Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை அமாவாசை திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரையில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பிரதமை திதியானது வந்துவிடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆயில்யம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் பகல் பத்து மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் கொடுத்துருக்கா. அதனைத் தொடர்ந்து வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு நாகவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்துருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆடி அமாவாசை அப்படிங்கிறத கொடுத்துருப்பா. எப்படி புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அந்த அமாவாசையை மகாலய அமாவாசை அப்படிங்கிற பேர்ல கொண்டாடிட்டு வரோமோ அதே மாதிரி இந்த ஆடி அமாவாசை என்பதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசையாகவே இருக்கிறது. தை அமாவாசை அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் தருவோம். ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை, அதே மாதிரி தட்சிணாயனத்திலே வரக்கூடிய முதல் அமாவாசையாக இந்த நாளானது அமைந்திருப்பதால் இன்றைய தினம் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக வலியுறுத்துகிறோம். இது போக இன்றைய தினம் இந்த வெதிபாத யோகம்ங்கிறது வந்துடுறதுனால இன்னைக்கு பஞ்சாங்கத்தில் வியசிரா அப்படிங்கிறத கொடுத்துருப்பா. அதாவது ஒரு வருடத்திலே தொண்ணூற்றி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக அமைந்திருக்கிறது. ஷண்ணவதின்னு சொல்லுவா. அந்த வரிசையிலே இந்த நாளானது வெதிபாத சார்த்தம் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ரவி புஷ்ய யோகம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு சொன்னா சூரியனானவர், அதாவது சூரியனுக்குரிய நாள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளும் இந்த புஷ்ய நட்சத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பூச நட்சத்திரமும் ஒன்றாக இணைந்து சூரியனும் அந்த பூச நட்சத்திரத்தினுடைய காலிலே சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு யோகம் நிறைந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இந்த நாள் எதுக்குன்னு சொன்னா புதுசா ஏதோ ஒரு பதவியை ஏற்றுக்கணும்னு சொன்னா அல்லது ஏதோ ஒரு புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிகவும் ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பதி சஞ்சீவனி விரதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இது என்ன பதி சஞ்சீவனி விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெரும்பாலும் இந்த ஆந்திரா தேசத்தைச் சேர்ந்த, அதாவது இந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இந்த விரதத்தினை கடைபிடிப்பார்கள். ஆடி அமாவாசைன்னு வந்துட்டாலே அந்த நாளில் தான் இந்த விரதத்தினை மேற்கொள்வார்கள். இதுலேயே அந்த பேர்லேயே அதுக்கான அர்த்தம்ங்கிறது இருக்குல்லவா? பதி அப்படின்னா கணவர்னு தெரியும். அந்த கணவன் அந்த சஞ்சீவனி விரதம்னு சொன்னா அந்த சஞ்சீவி மூலிகை எதை தரும்? அந்த தீர்காயுசு அப்படிங்கிறத தரும் இல்லையா? கணவர் தீர்காயுசோடு இருக்க வேண்டி செய்ய வேண்டிய நோன்பு அப்படின்னு சொல்லுவா. இந்த விரதத்தை எப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தீபஸ்தம்பம்னு சொல்றா இல்லையா, அதாவது அந்த குத்துக்கட்டைன்னு சொல்லுவா. விளக்கினை ஏற்றி வைப்பதற்கு ஒரு குத்துக்கட்டை ஒன்று இருக்கும் தெரியுமா? அந்த வெறும் அந்த கட்டையை வச்சு அதற்கு பூஜைகளை செய்வார்கள். ஒன்பது பத்மங்களை வைத்து அதிலே பூஜைகளை செய்து அதிலே கௌரி பார்வதி அப்படிங்கிற அந்த கௌரி அன்னையை ஆவாகனம் செய்து அந்த கௌரி பூஜையாக அந்த பதி சஞ்சீவினி விரதத்தினை மேற்கொள்வார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்னைக்கு இரவு ஒரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு கொடுத்துருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம், பகல் பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொன்னா, இறைவன் இருக்கின்றாரா, அதாவது கடவுளுங்கிறவர் நிஜமாவே இருக்காரா அப்படிங்கிற ஒரு கதையைத்தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு மெடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு மருந்து கடையை வைத்து கொண்டிருந்த ஒரு வியாபாரி இருந்தாராம். அவர் பார்த்தோம்னா மிகவும் கடவுள் பக்தி உடையவராம். காலையில வந்து அந்த கடையை திறந்த உடனே, தன்னுடைய அந்த மருந்து கடையை திறந்த உடனேயே அவருக்கு இஷ்ட தெய்வமான அந்த சுப்பிரமணிய சுவாமியினுடைய படத்திற்கு முன்னால் நின்று வணங்குவாராம். கண்ணை மூடிண்டு வணங்கிட்டு, இந்த நாள் எனக்கு நல்லபடியாக அமையணும், நல்லபடியாக வியாபாரம் நடக்கணும், இதோடு எதை வேண்டிக் கொள்வார் சொன்னால், என்னுடைய கடைக்கு வருகின்ற வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த மருந்துகளின் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதாவது மருந்து வாங்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும்னு அவர் வேண்டிக்கல. அதாவது அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போனாதானே தனக்கு மருந்து வியாபாரம் நடக்குங்கிற மாதிரிலாம் அவர் நினைக்கல. அவர் எப்படி நினைக்கிறார் என்று சொன்னால், என்னுடைய கடையிலிருந்து வாங்கி செல்கின்ற அந்த மருந்து அவர்களுடைய உடம்பினை கண்டிப்பாக குணப்படுத்தி விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தை உடையவராகவே இருந்தாராம். அதே மாதிரி மாலை பொழுதுல ஒரு தடவை வணங்குவாராம். இப்படி அவர் தொடர்ந்து வணங்கி கொண்டே இருப்பார்.
இதை வந்து அவருடைய மகன் ஓரமாக இருந்து பார்த்து கொண்டே இருப்பானாம். ஆனால் அவனுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கையே இல்லையா அந்த பையனுக்கு. அவன் கடவுள் வழிபாடு அப்படிங்கிறதே செய்யவே மாட்டானா. அடிக்கடி அவங்க அப்பாட்ட வந்து இதெல்லாம் ஒரு கொஸ்டின் மாதிரி கேட்டுட்டே இருப்பானா. ஆமாம், கடவுள் தான் வந்து பார்க்க போறாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த விதண்டாவாதங்களையும் செய்து கொண்டே இருப்பானாம். முதல்ல கடவுள் இருக்காரா, இருந்தா காமி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாராம். இப்படி இருக்க கொஞ்ச நாள் ஆனது. அந்த வியாபாரிக்கும் மிகவும் வயது அப்படிங்கிறது ரொம்ப முதுமையான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட அந்திம காலத்தை நெருங்கிவிட்டார். அந்த நேரத்தில் தன்னுடைய பையனை கூப்பிட்டு சொன்னாராம், உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த பழக்கத்தினை மாத்திரம் நீ விடாதே. காலைல கடையை திறந்த உடனேயே அந்த முருகனுடைய படத்துக்கு முன்னாடி ரெண்டு விளக்கை ஏற்றி வச்சுடு, சின்னதாக விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு ஊதுவத்தி மட்டும் ஏற்றி வச்சுட்டு உன்னால் முடிஞ்சால் நமஸ்காரம் பண்ணி, இல்லைன்னா பரவாயில்ல. அதே மாதிரி கடையை சாற்றும் பொழுதும் இறைவனை வணங்கி விட்டு செல், சும்மா கையெடுத்து நமஸ்காரம் பண்ணிக்கோ. ஒருவேளை நீ என்ன நினைச்சிட்டு நமஸ்காரம் பண்ணா கூட பரவாயில்ல, அந்த முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னால் நமஸ்காரம் மட்டும் பண்ணு, நீ கோவிலுக்கெல்லாம் போகணுங்கிற அவசியம்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு, உனக்கு இக்கட்டான சூழல் என்பது வரும்பொழுது, ஏதோ ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது உடனடியாக கடவுளை நினை, நீ கேட்ட கேள்விக்கு உனக்கு விடை கிடைக்கும், கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு கண்டிப்பாக உனக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணை மூடிட்டாரா அவங்க அப்பா. சரி, அப்பாவினுடைய கடைசி ஆசையாச்சேன்னு சொல்லிட்டு இவனும் மறுக்கக்கூடாதுங்கிறதுனால மறுநாள்லேருந்தே கடையை திறக்கும் பொழுது டெய்லி விளக்கேற்றி வச்சுட்டு சும்மா கையெடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு விட்டுடுவானாம், அவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட. அதே மாதிரி கடையை சாத்துறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நமஸ்காரத்தை பண்ணிட்டு கடையை சாத்தின்னு இருந்தானாம். இப்படி அவனுடைய வியாபாரமானது நல்லபடியாகவே அபிவிருத்தியாகி கொண்டிருந்தது. ஒரு நாள் பார்த்தோம்னா நல்ல மழை நேரமாக இருந்தது, காற்று மழையெல்லாம் அடிச்சுட்டு இருக்கு, நிறைய கிளைண்ட்ஸ்லாம் கஸ்டமர்ஸ்லாம் யாரும் இல்லை, நிறைய வாடிக்கையாளர்கள்லாம் இல்லை, இனிமேல் யாரும் வரமாட்டாங்க, கடையை சாத்தலாம்னு சொல்லி வேக கடையை சாத்த போகும்பொழுது ஒரு பையன் வேக வேகமாக ஓடி வந்தானாம். அவன் ஓடி வர்ற நேரத்திலேயே திடீர்னு கரண்ட் வேற போயிடுச்சான். அந்த நேரத்தில் மின்சாரமும் இல்லை, விளக்கு எரியல, மின்சாரம் இல்லாதனால இவன் வந்து ஏதோ கஷ்டப்பட்டு அந்த ஏற்கனவே சுவாமின்ற விளக்கு ஏற்றி வச்சிருக்கான் இல்லையா, அந்த விளக்கொலி மட்டும் இருக்கு. அந்த பையன் வந்து அவசர அவசரமாக ஒரு மருந்தோட பெயரை சொல்கிறான். ஒரு சீட்டை காமிச்சிட்டு இந்த மருந்து வேணும், இதிலிருந்து ஒரு ஆறு சொட்டு கொடுத்தாதான் எங்கள் அம்மா வந்து உயிர் பிழைக்க முடியும்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் அவசரமாக கொடுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயே இவனும் கருணையின் மிகுதியால் டக்குன்னு ஒரு அந்த அந்த மருந்து எங்கே இருக்குன்னு பார்த்து அதை உடனே எடுத்து கொடுத்துட்டானான் கையில். ஏன்னா அது வந்து கல்லாப்பெட்டிக்கு பக்கத்திலே வச்சிருப்பானா அதை, அதனால இவனுக்கு நல்லா தெரியும் எமர்ஜென்சி மெடிசின்ங்கிறது கை கேட்டுற தூரத்திலே வச்சிருப்பா இல்லையா. டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டானா அந்த மெடிசினை, நீ அப்புறமா வந்து கூட காசு கொடுப்பா எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையனும் தூக்கிட்டு ஓடிட்டானாம். அவன் ஓடணுன்னே பார்த்தா கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் வந்த உடனே பார்த்தா இவருக்கு டக்குன்னு ஷாக் ஆகி தூக்கி வாரி போட்டுச்சான். என்னன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு எலி மருந்து அப்படிங்கிறத யாரோ ஒருத்தர் வாடிக்கையாளருக்கு கொடுத்துருக்கார். அவர் வந்து இல்லை வேண்டான்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டு போனாராம். அந்த மருந்தை இவர் கை கேட்ட இடத்துல வச்சிருக்கார். இந்த பையன் அவசர அவசரமாக வந்த உடனேயே அந்த கரண்ட் வேற இல்லாததுனால எலி மருந்து எடுத்து கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டார் போல இருக்கு. இப்போ இவருக்கு ஷாக் ஆயிடுச்சு இந்த பையனுக்கு. அடடா என்னடா இது இப்படி தப்பு பண்ணிட்டோமே, அந்த பையனே ஓடி வந்து அவங்க அம்மா வந்து அவசரத்தில் இருக்கா ஆபத்தில் இருக்காங்கிற மாதிரி உயிரை காப்பாற்றணும்னு சொல்லி தானே கேட்டான், ஆனால் நம்ம இந்த மாதிரி எலி பாஷாணத்தை எடுத்து கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு மிகவும் மனம் வருந்தி அப்படியே திரும்பி அந்த கடவுள் படத்தை பார்த்து, கடவுளே அவங்க அந்த அந்த அம்மாவை நீ தான் காப்பாற்றணும், என்னுடைய கடையிலிருந்து ஒரு மருந்து சென்று அதன் மூலமாக அந்த அம்மா உயிர் போயிடுச்சுன்னு சொன்னால் அதை விட பாவம் எதுவுமே இருக்காது, கடவுளே நீ தான் காப்பாற்றணும், நீ இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்டுச்சான். திரும்பி பார்த்தா அந்த பையன் மறுபடியும் மூச்சரைக்க ஓடி வந்து நின்னானா. உடம்பெல்லாம் பார்த்தா ஒரே சேராக இருந்ததாம். அப்போ சொன்னானா, அண்ணா அண்ணா நீங்கள் கொடுத்து விட்டீங்க, நான் ஓடினேன், ஓடுற நேரத்தில் மழை பெஞ்சதுனால இந்த சகதியில் மாட்டி டமால்னு கீழே விழுந்துட்டேன், கீழே விழுந்ததில் அந்த மருந்து கீழே விழுந்து உடஞ்சி போச்சு, அதனால் வேற மருந்து கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டானாம். உடனே இவரும் நல்ல மருந்தாக எடுத்து கொடுத்து விட்டு, நிச்சயமாக கடவுள் இருக்கிறார், நம்முடைய பிரார்த்தனைக்கு இக்கட்டான சூழலிலே நல்லவர்களை கண்டிப்பாக கடவுள் கைவிட மாட்டார் அப்படிங்கிறத அந்த பையன் நினைச்சுண்டு மறுநாளிலிருந்து தினமும் ஆத்மார்த்தமாகவே கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடே வழிபட ஆரம்பித்தானாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.